100 கிராம் உளுந்து 2 மணி நேரம் ஊற வச்சது. தண்ணியை நல்லா வடிச்சிட்டு தண்ணி தெளித்து தெளித்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நான் வந்து மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். உங்களுக்கு அரைச்சிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ இதை நல்லா அடிச்சுக்கணும். கை வச்சு ஒரே பக்கமாக அடிங்க. அப்படியே அடிக்க அடிக்க உங்களுக்கு நல்ல மாவு ஃப்ளஃபியாக வரும். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு அளந்து வச்சுருந்தேன். கார்ன்ஃப்ளவர் மாவு 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். இது வந்து ஃபுட் கலர் ஆரஞ்சு கலர், அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணலாம். 200 கிராம் ஜீனி, அதே அளவுக்கு தண்ணி. இப்போ கொஞ்சம் கலர் சேர்த்துக்கலாம். அதாவது நல்லா முருகக்கூடாது, அரை கம்பி பதம். டக்குன்னு நீங்கள் வச்ச உடனே உங்களுக்கு வரும் பாருங்கள். ஒரு பால் கவரை நல்லா கழுவி தொடச்சி தண்ணிலாம் இல்லாமல் அதில் தான் இந்த மாவு போட்டுட்ருக்கேன். ஒரு ரப்பர் பேண்டை இப்போ போட்டு டைட்டாக பேக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மெயின் பிக்சருக்கு வருவோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு முக்கா முக்கா குழி ஊற்றிக்கோங்க. எனக்கே தெரியாது, பார்ப்போம் எப்படி வருதுன்னு. சின்ன ஓட்டையாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா வேகட்டும். வேகலைன்னா உங்களுக்கு உள்ள ஒரு மாதிரி ஆயிடுது. நல்லா வேக வச்சுட்டு எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு இந்த ஜீராவில் போடுங்க. இது ஜீரா சூடாக இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. ஒரு அரை அரை நிமிஷம் ரெண்டு பக்கமும் கொஞ்சம் ஊறுற வரையும் வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே போட்டுக்க வேணாம், அப்படி தான் அவங்க சொன்னாங்க. அப்படியே ஏடிச்சான் காப்பி அடிக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்சு பார்த்தேன்னா உங்களுக்கும் யாராவது பயந்துட்டு செய்யாமல் இருப்பீங்க. அவ்வளோதான், ஈஸியாக வருதுங்க. நீங்களுமே ட்ரை பண்ணலாம்.
ஐ சக்ஸஸ். ரொம்ப நாளாக நானும் செஞ்சு பார்க்கணும்னு நினச்சேன், அழகாக வந்துருச்சு. பெரிய ஷேப் இன்னும் இதுவாகலை, பட் அடுத்ததில் செய்ய நல்லா வந்து. ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க, நான் மொதல் போட மறந்துட்டேன். இப்போ நம்ம பைப்பிங் பேக்கில் ட்ரை பண்ணி பார்ப்போம். எதுவுமே நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக செய்கிறேன். ஃபஸ்ட்டு 2 சுற்று சுற்றிக்கணும், 1 2. அடுத்தது சின்ன சின்னதாக அதை சுற்றி இப்படியே சுற்றிக்கணும். இங்கே பாருங்கள், இன்றைக்கி சும்மா video பார்க்கும்போது காலையில் அவங்களோட video பார்த்தேன். சரி செஞ்சு பார்ப்போமேன்னு, வீட்டில் இருக்கிற பொருள் தானே செஞ்சு பார்க்கலாம்னு செஞ்சேன். ஷேப் வந்து ரொம்ப அப்படியே கரெக்டாக வந்ததுன்னு சொல்ல முடியாது, பட் ஓகே, டேஸ்ட் வந்து நல்லா இருக்குது. சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட் நல்லா இருக்குது. வருமோ என்னமோ நினச்சிட்டு பயந்துட்டே தான் செஞ்சு பார்த்தேன், நல்லா வருது. ஃபஸ்ட் டைமே நமக்கு இப்படி வந்திருக்குது. இன்னும் ஒரு 2-3 தடவை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி செஞ்சுக்கிட்டே இருந்தோன்னா நல்லா வரும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த சேனல் பேர் பில் குக்கிங் அண்ட் டிப்ஸ். அவங்க சேனலை பார்த்து தான் செஞ்சேன். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக எனக்கே வந்துருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணால் உங்களுக்கும் வரும். எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கான்டாக்ட் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க.